என் பேர் முத்து. இந்த முந்திரி தொழில் ஒரு 40-50 வருஷமாக பாரம்பரியமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ இந்த முந்திரி மரம் பார்த்தீங்கன்னா உங்க நீங்கள் சொந்தமாக வச்சிருக்கீங்களா, இல்லை நீங்கள் ஹோல்சேல் நீங்கள் தனியாக வாங்குறீங்களா?
தனியாக தான் சார், தனியாக தான் வாங்குகிறோம். வியாபாரிகள் வாங்கி எங்களுக்கு மூட்டைக்கு இவ்வளோதுன்னு 80 கிலோ காய் அப்பப்போ என்ன மார்க்கெட் இருக்கோ அந்த விலையில கொடுப்பாங்க. ஒரு மூட்டை 10,000 ரூபாயும் விற்கும், 12,000 ரூபாயும் விற்கும். சீசனுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கும்.
இதில் வருமானம் நல்லா கிடைக்குங்களா?
வருமானம் ஓரளவு அன்னைக்கு நாடு சம்பளம் கிடைக்கும் சார். ஒரு ஆளுக்கு 300 ரூபா 200 ரூபா அந்த தான். ரொம்ப அதிகமான லாபம்லாம் கிடையாது.
ம். இல்லை, இது உங்கள் 40-50 வருஷம் பாரம்பரிய தொழில் தானே? இது உங்கள் தொழில் தானே, இல்லை நீங்கள் தனியாக வேலை பார்க்குற மாதிரி பண்ணுறீங்களா?
இது ஒரு தொழில் தான் சார்.
தொழில் தான் நீங்கள் பண்ணுறீங்க. ஆனால் உங்களுக்கு தனித்தனியாக நீங்கள் பிரிச்சுக்குவீங்க அப்படிங்களா?
பிரிச்சுக்குவோம் அப்போ அவங்கவுங்க.
நீங்கள் எத்தனை இது பண்ணுறீங்க அந்த மாதிரிங்களா?
ஆமாம், அது மாதிரி தனித்தனி தான் பிரிச்சுக்குவோம். அவங்கவுங்க தனியாக அன்றாட பொழப்புக்காண்டி.
ஆ. இது எப்படி நீங்கள் இப்போ முந்திரி பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை எப்படி ஆரம்பத்துலேருந்து எப்படி எடுக்கிறீங்க?
ஆரம்பத்துலேருந்து இந்த இப்படி சட்டியில் போட்டுக்குவோம் சார்.
ம்.
இந்த காய் தான்
ம்.
இந்த மாதிரி இந்த காய் ஃபஸ்ட்டு இப்படி வர்றது இந்த மாதிரி தான் வரும்.
ஆ.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி சட்டி கீழே நெருப்பு வச்சு எரிச்சோம்னாக்கா இந்த மாதிரி வரும்.
ம்.
சட்டியில் போட்டு கிண்டினோம்னாக்கா கொஞ்சம் அந்த ஆயில் கசிய கசிய தீ வரும்.
ம்.
தீ வந்ததுக்கப்புறம் ஒரு அந்த பதத்துக்கு இந்த இது மாதிரி இறக்கி போட்டோம்னா,
ம். இது வந்ததுக்கப்புறம்
இது மாதிரி இறக்கி போட்டு கொஞ்சம் ஆற வச்சு அது மாதிரி உடைக்கணும் சார். ஒன்று ஒன்றா தான் உடைக்கலாம்.
ஆ. ம்.
அது மாதிரி உடைச்சி அந்த மாதிரி வச்சு வெயிலில் காய போட்டு ஒரு இந்த முந்திரி இன்னைக்கு ஒரு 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 10 கிலோ வறுத்தோம்னா 2 நாள் ஆகும் சார்.
ம்.
அதை நாங்கள் உரித்து விற்று முதலாக்கும்.
இல்லை, இவ்வளோ வெயிலில் பண்ணுறீங்களே, அது ஹீட்டாக இருக்கு, கஷ்டமா இல்லையா?
ஹீட்டாக தான் சார். ஹீட்டை பார்த்தா பிழைக்க முடியாது எங்களுக்குன்னு.
ஆ.
அன்றாட மழை இல்லை, இது எல்லாமே பஞ்சம்.
ஆ.
அதெல்லாம் ஏதோ எங்கள் வயிற்று பொழப்புக்காண்டி அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதோ இப்படி தான் வறுக்கணும். இது மாதிரி போட்டு சட்டியில் போட்டு வறுத்தோம்னா கீழே ஒரு சின்ன ஒரு கேப்பு இருக்கும். அந்த கேப்பு வழியாக ஆயில் எல்லாம் கீழே போயிடும். இது வந்து சாப்பிட்றப்போ முந்திரி பருப்பு பச்சையோட இது கொஞ்சம் இந்த சின்ன குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் கொடுக்க கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
இது 1/4 கிலோ 220 ரூபா. இது 100 கிராம் 90 ரூபா. இது அரை கிலோ 440 ரூபா. இது 1 கிலோ 880 ரூபா.
ஒரு நாளைக்கு உங்களுக்கு வருமானம் எவ்வளோ கிடைக்கும்?
ஒரு நாளைக்கு மொத்தமாக சேல்ஸ் ஆகிறது தான் சார். இவ்வளோ தான் கணிக்க முடியாது. ஒரு நாளைக்கு 100 ரூபாயும் கிடைக்கும், 200 ரூபாயும் கிடைக்கும், 300 ரூபா கிடைக்கும். ஒரு நாளைக்கு அது கூட இல்லாமல் தான் வீட்டுக்கெல்லாம் போகும். வியாபாரம் ஓடுனா தான் போச்சு, இல்லைன்னா இல்லை
ம். இந்த தொழில் உங்களுக்கு திருப்தியா இருக்குங்களா?
இல்லை சார். ஓரளவுக்கு தான். இந்த தொழில் எப்படின்னா பொருளாதாரம் பத்தாதனால எங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இந்த புயலில் நிறைய மரங்கள் பாதிக்கப்பட்டு இதாகினதுனால காய் கம்மியாகவும் இருக்குது. கொஞ்சம் பணம் ஃபைனான்ஸ் பத்தாதனால இதை கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவு நல்லா பொழப்புக்காண்டி போயிட்டு இருக்குது சார். கொஞ்சம் பேங்கு கீங்கு லோனு கிடைச்சா கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் சார்.